நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும். கண்டிப்பாக முதலமைச்சரே, உங்களுடைய கவனத்துக்கு இது வந்திருக்காது. இதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது, முறைகேடு நடந்திருக்கிறது. சட்டத்துக்கு புறம்பா 100 ஏக்கர் நிலத்தை 99 ஆண்டு லீஸ், 99 ஆண்டு வரைக்கும் இங்க உட்கார்ந்திருக்கிற யார் வாழ முடியும்? யார் கோப்பு பார்க்க முடியும்? யார் அடுத்த ஆவணத்தை? அப்ப 99 ஆண்டு லீஸ் என்றாலே அது ஏஎல்சி நிறுவனத்திற்கும் அழகரசன் குடும்பத்திற்கும் சொந்தமாக்கப்பட்டு விட்டது என்பதுதான் உண்மை. அப்ப 4000 கோடி சொத்தை தூக்கி நீங்க கொடுத்துருவீங்க. இங்க விவசாயிகள் போராடக்கூடாது. நீங்க என்ன மாசு கட்டுப்பாட்டு வாரிய அனுமதி வாங்கல, இதரைத்துறை அதிகாரிகளுடைய டிடிபிசி அப்ரூவல் நீங்க வாங்கல, நகர ஊரமைப்புத்துறை அனுமதி வாங்கல. நான் கேட்கிறேன், எப்படி 100 கோடியில இன்னைக்கு அங்க வேலை நடக்குது? எப்படி 17 ஏக்கர் பரப்பளவு கொண்ட மிக தூய்மையான நியூஸ் என்கிற ஒரு தொலைக்காட்சியில் நேற்று காட்டப்பட்ட அந்த காட்சியில் பார்க்கின்றேன். அந்த தண்ணீர் மிகச் சிறப்பான தண்ணியாக இருக்கிறது. அப்படி ஒரு ஏரியாக இருக்கிற 17 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஏரி மிச்சம் மீதம் போக தற்போது 7.30 ஏக்கர் பரப்பளவிலே அந்த ஏரியிலே நீர் தேங்கி இருக்கிறது. அதை மண்மூடி அழிக்கின்ற ஈனச் செயலை செய்கின்றீர்களே மாவட்ட நிர்வாகம், ஆட்சித் தலைவர், வருவாய்த்துறை என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு உயர் நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றங்கள் 100 வருஷம் 200 வருஷம் இருந்தாலும் கூட நீர்நிலைகள் இருந்தால் வீட்டை இடிக்கிறான், வணிக நிறுவனத்தை இடிக்கிறான், அரசு கட்டடங்களை இடிக்க சொல்லி உத்தரவு போடுகிறான். அப்பாவி ஏழை பாழை ஒரு சென்ட் 2 சென்டுல நீர்நிலைகளை குடியிருந்து குடிசை போட்டு வாழ்ந்தானா அந்த பகுதிக்கு நீர்நிலைகளே வராது, ஆறே வராது, நீர்நிலைகளின் நீர்பிடிப்பு பகுதியா மாறாதுன்னு தெரிந்தாலும் கூட ஆவணத்தின் அடிப்படையில் காவல்துறை மிடுக்கோடு லட்டியோடு துப்பாக்கியோடு வந்து பாதுகாப்பளித்து இது உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு, உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு என்று நீங்கள் இடித்து தரமட்டம் ஆக்குகிற போது எங்க கண்ணு முன்னால நாங்க எங்க குடம் வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்களே என் தாய்மார்கள் அள்ளி குடித்து குளித்து கொண்டாடிய தூய தண்ணி 100% மட்டுமே டிடிஎஸ் அளவு கொண்ட மிக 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 சுத்தமான அந்த நீர் நிறைந்த அந்த ஏரி தற்போது பயன்பாட்டில் இருந்து கூட 7.30 ஏக்கர் என்று சொல்லுகிறார்கள். இங்கே நம்முடைய விவசாய சங்கத்துடைய பிரதிகள் 17 ஏக்கர் என்று சொன்னார்கள். ஆக 17 ஏக்கர் ஏரிய நீங்க அங்க இருக்கிற மேக்னசைட் வெட்டி எடுக்கப்பட்ட மீதம் இருக்கிற அந்த துகள்களையும் மண்ணையும் கொண்டு அதை நிரப்புகிறீர்களே இயந்திர லாரிகளை வைத்து. இதை மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வருவாய் அலுவலகம், கோட்ட ஆட்சியர்களும் சம்பந்தப்பட்ட கனிம வளத்துறை அதிகாரிகளும் மாசு கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகளும் நீங்கள் கண்ணிருந்தும் குருடர்களாக காதிருந்தும் செவிடர்களாக இந்த மண்ணின் மக்கள் வரி பணத்தில் சம்பளம் பெற்றுக்கொண்டு வாழ்கின்றீர்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்ல? அசிங்கமா இல்ல? சொல்லுங்க. இதெல்லாம் யாருமே கேட்கறதுக்கு நாட்டுல ஆளே இல்லையா?
நான் கேட்கிறேன், இந்த மண்ணின் பூர்வீகுடி மண்ணின் மக்களின் விவசாயி, நானும் ஒரு விவசாயி என்று சட்டமன்றத்தில் கர்ஜிக்கிற என் அருமையான எடப்பாடியார் அவர்களே, இந்த அநியாய அக்கிரம நிகழ்ச்சிக்கு துணை போகக்கூடாது. இத்தனை நாட்களாக உங்கள் உறவுகள், உங்கள் மண்ணின் மைந்தர்கள், பூர்வீகுடி தமிழர்கள் இந்த மண்ணில் போராடி கொண்டிருக்கிறார்கள். உங்களிடத்திலிருந்து வந்து இதற்கான எதிர்ப்பறிக்கை ஏன் வரவில்லை? ஏன் வரவில்லை? திமுக அண்ணா திமுக மக்களுக்கு எந்த பாதிப்பு வந்தாலும் கவலை இல்லை. உங்க ஆட்சியில நீங்க பலனடைவீங்க, இவங்க ஆட்சியில இவங்க குடும்பம் பலனடையுமா? இதற்கு இங்க விவசாயிகளும் பொதுமக்களும் நாங்கள் செத்து மடிய வேண்டுமா என்று என் தாய்மார்களின் கேள்வியில் நியாயம் இருக்கிறது. நாளையே மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களே, இதற்காக நீங்கள் அறிக்கை தருவதோடு மட்டுமல்லாமல் போராட்ட களத்திற்கு நீங்களே நேரடியாக வந்து நான் இந்த நாட்டின் முதலமைச்சராக இருந்தவன், இங்கே சாய பட்டறைகளை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று நீங்கள் உத்தரவாதம் தர வேண்டும். நீங்க கொடுங்க. சட்டமன்ற கூட்டணி கட்சி தான், அவங்க சின்னத்தை தான் நீங்க ஜெயிச்சிருக்க. வருகின்ற ஜனவரி மாதம் கூட்டத்தொடரில் இதற்கான கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து முதல் ஆளாக இந்த அரசை முகத்திரையை நான் கிழிக்கிறேன். நான் கேள்வி எழுப்புறேன். எனக்கு சப்போர்ட்டா எங்க அண்ணன் எடப்பாடி உங்க எம்எல்ஏக்களோட எழுந்து மட்டும் நில்லுங்க, நான் பாத்துக்கிறேன். மீதி வந்துருமா? ஆண்ட நீங்க இருக்கிறீங்க, அடுத்து நாங்க ஆள போறன்ற பாட்டாளி கட்சி இங்க இருக்குது. பெரும்பான்மை சமூகங்களை உள்ளடக்கிய எத்தனை கொங்கு கட்சிகள், இங்கு விடுதலை சிறுத்தைகள், எத்தனை மண்ணின் மக்களுக்காக போராடுகின்ற கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், விவசாய சங்கங்கள், இவங்க எல்லாம் மக்கள் பக்கம் நிற்கிறாங்க. இவர்களை அனைவரையும் தாண்டி தேர்தல் காலத்தில் மேவில தேர்தல் நடக்க போகுது. 30 கிராம மக்கள் ஓட்டு. நீங்க நினைச்சிட்டீங்க இது மிஞ்சி போனா ஒரு தொகுதி தானே பாதிக்கும், கவலைப்பட அப்படி இல்லை. இங்கே இந்த போராட்டத்திற்கு எங்க நாமக்கல் இருந்து விவசாய பிரதிகள் வருகை வந்திருக்கிறார்கள். எங்க ஈரோட்டில இருந்து விவசாய பிரதிகள் பழனிசாமி, டாக்டர் பாஸ்கர் போன்றவர்கள் வருகை வந்திருக்கிறார்கள். ஒட்டு மொத்தமாக இன்றைக்கு விவசாயிகளுக்கு உற்பத்தி செய்கின்ற விலைகளுக்கு நியாயமான கட்டுப்படியான விலை இல்லை. அந்தியூர் பவானி திட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொன்னதற்காக நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் எழுந்து வேல்முருகன் அவர் தொகுதியை மட்டும் பார்க்கட்டும்ங்கிறார். நான் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்று உலகம் முழுவதும் வாழ்கின்ற 12 கோடி மக்களுக்காக கட்சி நடத்துகிறேன். நான் இங்கிருக்கிற ஜாகிர் அம்மாப்பாளையம் மக்கள் பாதிக்கப்பட்டாலும் பேசுவதற்கான உரிமை எனக்கு இருக்கிறது. பெருந்துறையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசுகிற உரிமை எனக்கு இருக்கிறது. கன்னியாகுமரி குளச்சல் மக்களுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் பேசுகிற உரிமை எனக்கு இருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட தமிழ்நாடு முழுவதும் வாழ்கின்ற 7 கோடி மக்களுக்கான தமிழக வாழ்வுரிமை கட்சி சேலத்துல வந்து அவர் ஏன் அந்த போராட்டத்தை எடுக்கிறாருன்னு மாண்புமிகு உள்ளூர் அமைச்சர்கள் பத்திரிகையாளர்களை சென்று நீங்க கவரேஜ் செய்யாதீங்க, இதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க அப்படின்ற யாரோ ஒரு அமைச்சர், தொழில் வளம் இந்த வளமும் அதிகமா வாங்கின அமைச்சர் அப்படி சொல்லியிருக்கதா எனக்கு தகவல் உண்டு.
இது எவ்வளவு கேவலமான வேலை. நாட்டுடைய நான்காவது தூண் பத்திரிகை ஊடக நண்பர்கள். அவங்கள கூட்டு உங்களுக்கு அரசு விளம்பரம் வரணுமா வேணாமா? நாளைக்கு பத்திரிகையில கொடுக்கணுமா வேணாமா? உங்களுக்கு பாஸ் வேணுமா வேணாமா? இந்த மாதிரி மக்களுடைய போராட்டங்களை எல்லாம் ஆதரிக்காதீர்கள், முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள், இரட்டடிப்பு செய்யுங்கள். நீங்க இரட்டடிப்பு செஞ்சாலும் செய்யாவிட்டாலும் சமூக வலைதளம் இங்க வந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு தாய்மார்களின் கைகளிலே இன்றைக்கு முகநூல் இருக்கிறது, வாட்ஸ்அப் குறிப்புகள் இருக்கிறது, பேஸ்புக்கின் ஊடாக இந்த செய்தி இப்போ அமெரிக்காவில் இருக்கிற இந்த ஊரை சார்ந்த பிள்ளை பார்த்து கொண்டிருப்பான் நம்ம ஊர்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு. அதனால பத்திரிகை ஊடகங்களை நம்பி எல்லாம் நாங்கள் போராடிய காலம் ஒரு காலம். ஆனா இன்னைக்கு அப்படி எனது அருமை பத்திரிகை நண்பர்கள் இந்த நிகழ்ச்சியை கவர் செய்ய போகும்போது கூட இன்றைக்கு தடுக்கிற ஒரு முயற்சி. அந்தந்த முதலாளிக்கும் போன் போய்கிட்டே இருக்கு. வேல்முருகன் போறாரு, வேல்முருகன் போய் அங்க மக்களை இன்னும் உசுப்பேத்திட்டு வந்துருவாரு, உணர்ச்சியை கிளப்பி விட்டு வந்துருவாரு. உணர்ச்சியற்று இருக்கிற எமது மக்களை உணர்வுபூர்வமாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் இது உங்களின் உரிமை. ஒவ்வொரு இந்திய நாட்டின் குடிமக்கனுக்கும் தமிழ்நாட்டுடைய குடிமகனுக்கும் பாதுகாக்கப்பட்ட சுத்தமான குடிநீர் வழங்குவது ஒரு அரசின் கடமை. அந்த கடமையிலிருந்து அரசு தவறுகின்ற போது, இங்கு குடிநீரை விற்பனை பொருளாக மாற்றுகிற போது, பன்னாட்டு பணக்கார பெரும் நிறுவனங்கள் எங்கள் நீரை உறிஞ்சி விற்பனை பண்டமாக மாற்றுகிற போது, இந்த வேல்முருகன் தான் பெப்சி கோக் என்கிற அமெரிக்கா நிறுவனங்களுக்கு திருநெல்வேலி சீமையில் இருக்கிற கங்கை கொண்டான் சிப்காட்டில் கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணீரை உறிந்து அவன் விற்பனை பொருளாக மாற்றிய போது, இந்த பண்ருட்டி அருகே புலியூர் என்கிற ஒரு முந்திரி காட்டு செம்மண் விவசாய குடியில் பிறந்த வேல்முருகன் தான் 2000 பேரோடு சென்று போராடி 15 பேர் காவல்துறை லட்டி சார்ஜ் பண்ணி எங்க மண்டை உடஞ்சி, இப்போது கூட நீங்க நியூஸ் 7ல வேல்முருகன் லட்டி சார்ஜ்னு போட்டீங்கன்னா அப்படியே உட்காந்து பெண்கள் பார்க்கலாம், படித்த பெண்கள் 15 பேர் மண்டை அடிச்சு உடைப்பான். அன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அம்மையார் ஜெயலலிதா கூப்பிட்டு என்ன சொன்னாங்க, நீங்க போவாதீங்க அந்த போராட்டத்தை, நாங்க தான் கோடிக்கணக்கான லிட்டர் 00 பைசாவுக்கு நாங்க வித்தோம், அதனால நீங்க போய் அந்த மக்களை தூண்டி விடாதீங்கன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை, நான் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டேன், மீறி செல்வேன் என்று சொன்னேன். அவங்க காவல்துறை அதிகாரிகளை அனுப்பி என் மீது லட்டி சார்ஜ் நடத்தினாங்க. தேவைப்பட்டால் துப்பாக்கி சூடு நடத்தும் என்று சொன்னார்கள். அதற்கு முகம் கொடுத்து என் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் 15 பேர் மண்டையை உடைச்சி அது ரத்த ஆறா ஓடி அந்த புகைப்படம் பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சியிலும் தலைப்புச் செய்தியாக மாறி அதையே ஒரு வழக்கறிஞர் பொதுநல வழக்காக மதுரை உயர்நீதிமன்றத்தில் தொடுத்து இன்றைக்கு பெப்சி கோக்கு நிறுவனம் தண்ணீர் உறிஞ்சதை தடுத்து நிறுத்திய இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி. ஆக இன்றைக்கு நாளைக்கு கூட நம்முடைய அரசாங்கத்தின் அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் 100 ஏக்கர் 4000 கோடி சொத்தை வெறும் 100 கோடி ரூபாய்க்கு கொடுத்தவர்கள், அதிலே பயன்பெற்றவர்கள் இந்த போராட்டத்தை நசுக்க செய்யலாம். இங்கே உட்கார்ந்து இருக்கிற விவசாய சங்க தலைவர்களை பிரிக்க செய்யலாம். சாதியா பிரிப்பான்.
இங்கே அவங்க கொங்கு வேளாள கவுண்டர்கள் நடத்துறாங்க, வன்னிய கவுண்டர்கள் நடத்துறாங்க. அங்க ஏன்பா ஆதி தமிழ நீ போற, அங்க ஏன்பா நீ படையாச்சி போற, அங்க ஏன்பா நீ நாயுடு நாயக்கர் போற? எல்லா நாயுடு, எல்லா படையாச்சி, எல்லா கவுண்டனுக்கும் உயிர் நீர் என்பது குடிநீர் ஒன்றுதான் என்பதை உணர வேண்டும். ஆக உயிர் நீரான குடிநீரை பாதுகாப்பதற்கு, இந்த மண்ணின் வளத்தை பாதுகாப்பதற்கு, இங்க இருக்கிற இயற்கையுடன் கூடிய இந்த வாழ்வை வாழ்வதற்காக நீங்கள் போராடுகிறீர்கள். இங்கு வன்னிய கவுண்டர், கொங்கு கவுண்டர் எல்லாம் இங்க பேச்சுக்கே இடம் இல்லை. அவரவர்கள் விரும்பிய சித்தாந்த கருத்தின் அடிப்படையில் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் தண்ணி வேணும், எல்லாருக்கும் உணவு வேணும். இங்க என் தாய்மார் கொண்டு வந்து என் கையில கொடுத்தாங்களே, இங்க பாருங்க வெள்ளரிக்காய், இங்க பாருங்க வெள்ளரிக்காய், கோசு, பாவக்காய், பீக்கங்காய், வெள்ளை முள்ளங்கி, கத்திரிக்காய், கேரட்டு எல்லாம்.